Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே வரலட்சுமி பூஜை நல்வாழ்த்துக்கள். இந்த வரலட்சுமி பூஜையை பற்றி என்கிட்ட நிறைய பேர் ஒரு டூ த்ரீ டேஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அக்கா நீங்கள் எப்படி வரலட்சுமி பூஜை வந்து பண்ணுவீங்க, நீங்கள் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணுவீங்களா, அந்த மாதிரி நிறைய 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 விஷயம் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து மறுபடியும் இன்னும் நிறைய கொஷின்ஸ் வந்து வந்துருந்துச்சு. அக்கா நீங்கள் ஒரு லாங் வீடியோ போடுங்க, நீங்கள் எப்படி பூஜை பண்ணுவீங்கன்றதை சொல்லுங்க, ஏன் வந்து நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு பூஜை பண்ணல அதை பற்றியும் சொல்லுங்க, நீங்கள் கலசம் வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா, இந்த மாதிரி நிறைய நிறைய கேள்வி வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆஹ் சரி, அதை கிளாரிஃபிகேஷன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வரலட்சுமி பூஜை வந்து பண்ணுவேன். ஆனால் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வீட்டில் பூஜை வந்து பண்ணுவேன். எப்படின்னா ஒரு சின்ன மகாலட்சுமி ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டு ஒரு சின்ன பிளேட்ல போன வருஷம் பார்த்தீங்கன்னா வெறும் ஜாக்கெட் பிட் மட்டும் வச்சு மஞ்சள் குங்குமம் அதுக்கப்புறம் பூ வச்சு கயிறு மட்டும் வச்சு அந்த மாதிரி தான் வந்து பூஜை வந்து நான் பண்ணுவேன். ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணுவேன். வளையல் அதெல்லாம் மட்டும் வச்சு பண்ணுவேன். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ மட்டும் எடுத்து வச்சு அதே மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கேன். கயிறு மட்டும் அவரை அவர்கிட்ட கொடுத்து கட்டி விட சொல்லி அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவேன். பேசிட்டே இருக்கேன், மணி அடிச்சுட்டே இருக்கு. அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவேன். நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா உங்க வீட்டில் ஏன் கலசம் நீங்க வைக்கிறது இல்லைன்னு. கலசம் வைக்காததுக்கு ரெண்டு ரீசன் இருக்கு. ஒன்று வந்து என்னன்னா, எங்களுக்கு வந்து அந்த பழக்கமே வந்து கிடையாது. இப்போ அம்மா வீட்டு சைட்லயோ மாமியார் வீட்டு சைட்லயோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலசம் வச்சு வழிபாடு பண்ற பழக்கம் வந்து கிடையாது. இருந்தாலுமே எனக்கு ரொம்ப ஆசை அந்த மாதிரி வச்சு வீட்டுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு அந்த மாதிரி வந்து பண்ணணும் அப்படின்றது எனக்கு நிஜமாவே ரொம்ப நாள் வந்து ஆசை. ஆஹ் அது வந்து என்னோட சொந்த வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு வந்து நான் ரொம்ப வருஷமா வந்து நினைச்சிட்டு இருக்கேன். அது எப்போ நடக்குதோ அப்போ கண்டிப்பா என்னோட வீட்டுல ஆஹ் நான் வந்து கலசம் வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு கண்டிப்பா வரலட்சுமி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நாள் எனக்கு ஆசை. அது கண்டிப்பா சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு நானுமே வந்து நம்பிட்டு இருக்கேன். எனக்காக நீங்களுமே வந்து கண்டிப்பா வந்து வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வெளியூர்ல இருந்து கூட அக்கா வரலட்சுமி நோம்புக்கு எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தீங்க. அவ்வளோ வந்து ஹாப்பியா இருந்துச்சு. இங்க சென்னையில இருந்துமே கூப்பிட்டுருந்தீங்க. ஆஹ் எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. போன வருஷத்தை விட இந்த வருஷம் எனக்கு நிறைய ஃபேமிலி ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கிடைச்சிருக்கீங்க. அது நிஜமாவே எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியா இருக்கு. ஆஹ் பக்கத்துல எல்லாம் ஆக்சுவலா வந்து வரலட்சுமி நோம்புக்காக சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த சவுண்ட் வந்து கேட்டுட்டே இருக்கு. ஆஹ் நான் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் ரொம்ப சிம்பிளா தான் வந்து சாமி வந்து கும்பிடுவேன். காலையிலே வந்து பாத்தீங்கன்னா நான் வரலட்சுமி நோம்புக்கு போட்டோ மட்டும் வச்சு சாமிக்கு தீபாரதனைலாம் மட்டும் காட்டிட்டு கயிறு மட்டும் அவரை கட்டி விட சொல்லி மாத்திக்கிட்டேன். இப்படிதான் வந்து பண்ணுவேன். ஆஹ் எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பயமுமே இருக்கு. அது வந்து சொல்லுவாங்க, நம்ம வந்து கரெக்டா பண்ணணும், ப்ராப்பரா வரலட்சுமி பூஜை வந்து பண்ணணும், அப்படி இல்லைன்னா நீங்க பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னும் சில பேர் கேட்டீங்க, அக்கா நீங்க பூஜை பண்ணலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் யாருக்காவது தாம்பூலமாவது கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் எனக்கு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இங்க இருக்கவங்க எல்லாருமே நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கவங்க, ஃபிளாட்ல இருக்கவங்க எல்லாமே வரலட்சுமி நோன்பு வந்து பண்ணுவாங்க.
எனக்கு பண்ணும்போது நம்ம ப்ராப்பராக பண்ணணும், எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணணும். சும்மா ஏனோ தானோன்னு பண்ணாமல் நம்ம ம மகாலட்சுமி விரதம் வந்து ரொம்ப நல்லா பண்ணணும், நிறைய பேரை கூப்பிட்டு பண்ணணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து பண்ணலை. கண்டிப்பாக அடுத்த வருஷம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணுற அளவுக்கு கடவுள் எனக்கு வந்து எல்லா செல்வத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நானுமே வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாரையும் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ரொம்ப ஆசையாக தான் வந்து இருக்குது. இந்த ரீசன்னால தான் நான் வந்து வீட்டில் வந்து சிம்பிளாக வந்து பண்ணிட்டு இருக்கேன். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பழக்கம் கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து என்னோட சொந்த வீட்டில் தான் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ நாள் வந்து பண்ணாமல் இருக்கேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து அது நடக்கும். உங்க எல்லாரையும் கூப்பிடுறேன், கண்டிப்பாக வந்து வாங்க. என்ன வந்து எல்லாரும் இன்வைட் பண்ணியிருந்தீங்க, எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. இன்னைக்கு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பூர்லேருந்து ஒரு சிஸ்டர் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஒரு டென் டேஸாக வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சிஸ்டர் நீங்கள் வந்துருங்க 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 வந்துருங்கன்னு. அதனால கண்டிப்பாக உங்க வீட்டுக்கு இன்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஈவினிங் வந்து அவர் ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் வந்து போவேன். இன்னைக்கு நம்மளோட ஃப்ளாட்டில் இருக்கவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர், மூணு கீழே ரெண்டு வீடு இருக்குது, மேலே ஒருத்தங்க இருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கலசம் வச்சு சாமி கும்பிடுறாங்க. அது பார்க்கும்போது அந்த இடத்துக்கு போகும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இருக்கும். இப்போதான் போன வருஷம் போன மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே இந்த வருஷம் வரலட்சுமி நோன்பு வந்து வந்துருச்சு. எல்லாருமே தீர்க்க சுமங்கலியா நல்ல ஆயுசோட உங்க புருஷனோட ஹாப்பியா இருக்கணும்னு கண்டிப்பா எல்லாருக்காகவும் நான் காலையிலே வந்து ப்ரேயர் வந்து பண்ணியிருந்தேன். நீங்க எல்லாருமே வந்து ஹாப்பியா இருக்கணும். உங்க யாரெல்லாம் நீங்க உங்களோட வீட்டுல வரலட்சுமி பூஜை பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. மேபி நெக்ஸ்ட் இயர் நான் பண்ணும்போது உங்ககிட்ட தான் கேட்பேன் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, அக்கா நீங்க இவ்வளோ சாமி கும்பிடுறீங்க, ஆனா ஏன் வரலட்சுமி பூஜை வந்து நீங்க பண்ணலன்னு. அதுக்கான ஆன்சர் வந்து இதுதான். அதனால கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் வந்து பண்ணுவேன் அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எனக்கு கண்டிப்பா தேவை. நான் எந்த விஷயம் பண்ணாலும் எனக்கு அவ்வளோ வந்து சப்போர்ட் கொடுக்குறீங்க. நம்மளோட தேவேஷ் போட்டிக்கு கூட அவ்வளோ வந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. நான் ஒரு விஷயம் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது என்னை இன்னும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்க பிளஸ் பண்றீங்க. நிறைய பேர் கோவிலுக்கெல்லாம் போகும்போது அக்கா உங்களுக்காகவும் நான் வேண்டிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த பிரசாதம்ல இருந்து எல்லாத்தையும் போட்டோ எடுத்து அனுப்பும்போது எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியா இருக்கும். சில பேர் கோவிலுக்கு போயிட்டு அந்த கோபுரம் போட்டோ எடுத்து அனுப்புறீங்க, அக்கா வேண்டிக்கோங்க அவங்க நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. போன வருஷம் வரலட்சுமி நோம்பை விட இந்த வருஷம் வரலட்சுமி நோம்பு நான் ஒரு படி மேலதான் வந்து போயிருக்கேன். புதுசா ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா அடுத்த வருஷம் என்னோட சொந்த வீட்டுல இன்னும் அதை விட ஒரு பெரிய லெவல்ல இருந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பா அது நடக்கும். ஆஹ் நீங்க நினைக்கிற எல்லா விஷயமும் நடக்கணும்னு உங்களுக்காகவும் நான் வந்து வேண்டிக்கிறேன். Thank you. மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.